இஸ்ரேலின் விமானத்தை தாக்கிய ஈராக் குழு பாலஸ்தீன மக்களுக்கு ஆதரவாக தாக்குதல் தொடரும் என அறிவிப்பு. இஸ்ரேலின் ஓவ்டா விமானத்தளத்தை தாக்கியதாக ஈராக் போராளி குழு அறிவித்துள்ளது. இஸ்ரேலின் இனப்படுகொலைக்கு எதிராக இந்த தாக்குதலை நடத்தியதாக அக்குழு தெரிவித்துள்ளது. இதுகுறித்து அக்குழு தனது அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளதாவது: அப்பாவி பாலஸ்தீன மக்களை கொன்று குவித்து வரும் ஆக்கிரமிப்பாளர்களை கண்டித்து தெற்கு இஸ்ரேலின் முக்கிய விமானத்தளமான ஓவ்டா விமானத்தளத்தை குறிவைத்து தாக்கினோம். ட்ரோன் மூலம் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டது. எதிரிகளின் பலத்தை தொடர்ந்து அழிப்போம் என தெரிவித்துள்ளது. பின்னர் ட்ரோன் தாக்குதல் குறித்தான வீடியோவை வெளியிட்டுள்ள அந்த அமைப்பு பாலஸ்தீன மக்களுக்காக தொடர்ந்து தாக்குதலை நடத்துவோம் எனவும் தெரிவித்துள்ளது. இதே அமைப்பு கடந்த வாரம் இஸ்ரேலின் ஹைஃபா எண்ணெய் துறைமுகம் மீது தாக்குதல் நடத்தியது. மேலும் அஸ்கலான் எண்ணெய் துறைமுகம் மீதும் ட்ரோன் தாக்குதல் நடத்தியது குறிப்பிடத்தக்கது. ஓவ்டா விமானத்தளமானது தெற்கு இஸ்ரேலில் அமைந்துள்ளது. விமானிகளுக்கான பயிற்சி தளமான ஓவ்டா விமானத்தளம் 1981ஆம் ஆண்டு முதல் இராணுவ விமானத்தளமாக செயல்பட்டு வருகிறது. 2 வருடத்திற்கு ஒருமுறை நடக்கும் உலக நாடுகளின் இராணுவ பயிற்சி இந்த விமானத்தளத்தில் நடைபெற்று வருகிறது. காசா மக்களுக்கு ஆதரவாக ஈராக்கின் இஸ்லாமிய குழுக்கள், ஏமனின் ஹவுதிகள், லெபனானின் ஹிஸ்புல்லா அமைப்பு ஆகியவை இஸ்ரேல் மீது தொடர்ந்து தாக்குதல் நடத்தி வருகின்றன. மேலும் ஹிஸ்புல்லா லெபனான் எல்லையிலிருந்து 60,000 ஆக்கிரமிப்பாளர்களை இடம்பெயரச் செய்துள்ளது. இராணுவ படைகள் மீதும் தாக்குதல் நடத்தி பெரும் சேதத்தை ஏற்படுத்தி வருவது குறிப்பிடத்தக்கது.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்கியவர்கள் Aaliya Online Store Chennai. கிமியா பேரீசம்பழம், பாதாம், முந்திரி, பிஸ்தா, உலர் அத்திப்பழம், உலர் திராட்சை உள்ளிட்ட டிரை ஃப்ரூட்ஸ் வகைகள் மற்றும் நட்ஸ் வகைகள் இந்தியா முழுவதும் டோர் டெலிவரி செய்யப்படும். தமிழ்நாடு முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 9080394821.